ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. கல்பனாஸ் ஃபுட்ஸில் இப்போது ஸ்பைசியான முறுக்கு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். முறுக்கு மாவு ஸ்பைசினா கொஞ்சம் காரம், மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு அரைக்கும் போதே அரைச்சிருக்கோம். இந்த மாவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது வந்து ஓமம் மாவு ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அதில் ஓமம் நல்லா நசுக்கி போட்டுட்டு எள், வெள்ளை எள் கொஞ்சம், கருப்பு எள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது இந்த ஸ்பைசி முறுக்குக்கு இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு, சூடு எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு ஒரு சூடான எண்ணெய், ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா எல்லா இடமும் வர மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். எல்லா இடமும் அந்த எண்ணெய், உப்பு, ஓமம், எள் எல்லாம் பரவணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். இது வந்து ரொம்ப நல்லா ஸ்பைசியான முறுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். Deepavali special spicy murukku இது. ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் நீங்கள் பட்டர் முறுக்கும் தேன்குழல் முறுக்கும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஸ்பைசி முறுக்கு. அதே மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு பேக்கெட் தான் போட்டேன். பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு வாழை இலையில நல்லா பிசைஞ்சுங்க. வாழை இலையே நல்லா முறுக்கு பிழிஞ்சு எடுத்துகிட்டு அப்படியே போட்டு போட்டு எடுக்கலாம். அந்த மாவே கூட கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம அதில் மிளகா, காஞ்ச மிளகாவும் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்கும். இந்த காரத்தோடு சேர்ந்து அந்த ஓமம், எள் அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற மாவும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்பைசி முறுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Deepavali special spicy murukku. எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர், இது கலர் மாறும். ஏன்னா இதில் மிளகா போட்டிருக்கேன் இல்லைங்களா, ரெட் சில்லி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கலர் மாறும், ஆனால் அந்த அளவுக்கு தெரியல. நல்லாயிருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸ்பைசி முறுக்கு. அதே மாதிரி மீதி இருக்கிறதெல்லாமே நம்ம போட்டுக்கலாம். வாழை இலையில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஸ்பைசி முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. முறுக்கு மாவு வேணுன்றவங்க. நல்லா கரகரன்னு நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.